Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே கதிர் என்னவோ ரொம்ப தைரியமாக பாண்டியனுக்கு தெரியாமல் அங்கே சரவணனுக்கும் மயிலுக்கும் அங்கே ரூமில் தங்குறதுக்கு உண்டான பணத்தெல்லாம் அனுப்பி வச்சாலும் ஒரு பக்கம் கதிர் ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும். ஏற்கனவே நான் என்ன செஞ்சாலும் தப்புன்னு சொல்கிற அப்பா இதை மட்டும் என்ன சரின்னு ஒத்துக்கவா போகிறாரு அப்படின்னு நினச்ச கதிர் எப்படியாவது பாண்டியனோட பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் தனக்கு வர சம்பளத்தில் அப்பாவுக்கு வேற மாதம் மாதம் பணத்தை கொடுக்கணும். இப்போ நாம் எடுத்த பணத்தையும் திருப்பி கொடுக்க நம்மக்கிட்ட பணம் இல்லையே, என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாரு கதிர். இந்த கதிர் இவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்தான், ஆனால் சாப்பிடவும் வரலையே, அவன் அப்படி எங்கே தான் போயிருக்கான் அப்படின்னு கதிரை தேடி மாடிக்கு வந்த செந்தில் கதிர் ஏதோ யோசனை பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏண்டா கதிர், கீழே அம்மா சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நீ எதையோ பற்றி ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையாக யோசனை பண்ணிட்டு இருக்க, அப்படி எதை பற்றி யோசிக்கிற அப்படின்னு கேட்க, அதுக்கு கதிரும், இல்லைண்ணா அப்பாவுக்கு தெரியாமல் ஏதோ ஒரு வேகத்தில் பணத்தை எடுத்து அனுப்பிட்டேன், ஆனால் மறுபடியும் அப்பாவுக்கு அந்த பணத்தை கொடுக்கணும்ல, அதான் என்ன பண்ணேன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே செந்தில், ஏன் கதிர் இப்போ அதை பற்றி யோசனை பண்ணி என்ன பண்ண போற? அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், அப்பா அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுக்காத, அப்பாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிரும்னு. நீ எங்கே என் பேச்சை கேட்ட? அது மட்டுமா செஞ்ச, கல்லாலேருந்து வேற 1000 ரூபா பணத்தை எடுத்திருக்கீல்ல, கண்டிப்பாக அப்பாவுக்கு ஒரு நாள் தெரிய வரும். ஆனால் அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிய வந்தா ஒன்றை மட்டும் இல்லை என்னையும் வெளுத்து வாங்கிடுவாரு. இப்படி பிரச்சனை வந்துருமோன்னு அதை பற்றி நினச்சாலே எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது. இந்த விஷயத்த நான் மீனா கிட்ட சொன்னேன், மீனாவே என்னை ரொம்ப திட்டிட்டா தெரியுமா, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, மாதம் மாதம் பேப்பர் வாங்கணும் அப்படின்னு சொன்னதுக்கே மாமா என்ன பேச்சு பேசுனாங்கன்னு தெரியும்ல. அப்புறம் இந்த பண பிரச்சனையில் நீங்கள் வசமாக மாட்டிக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான், மாமா உங்களை சும்மாவா விட போகிறாங்க. நீங்கள் சரவணன் மாமாவுக்கு உதவி செய்யணும்னு நல்லது தான் நினச்சிருக்கீங்க, ஆனால் பாண்டியன் மாமா உங்கள் ரெண்டு பேரையும் புரிஞ்சிக்க மாட்டாங்களே அப்படின்னு மீனாவே என்கிட்ட சொன்னா. அதனால நம்ம சரவணன் அண்ணன் அங்கே வெளியூருக்கு போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே அப்பா கிட்ட இருந்து தான் பணத்தை எடுத்து அனுப்பணுன்ற விஷயத்த பேசாமல் அண்ணன்கிட்டயே சொல்லி இந்த விஷயமா சரவணன் அண்ணனையே அப்பா கிட்ட பேச விட்டுறலாம், நாம இதில் தலையிடவே வேண்டாம் கதிரு. ஏற்கனவே அப்பாவுக்கு பிடிக்காத மாதிரி அப்பாவை எதிர்த்து பேசி அப்பாவை எதிர்த்து இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோன்னு நம்ம மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரு. இதில் பணத்தை வேற தெரியாமல் எடுத்துட்டோன்ற விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான், அண்ணன் வந்த உடனே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு செந்தில். அதுக்கு கதிரும், நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு, அண்ணன் இப்போ நல்லா ஜாலியாக அங்கே ஊர் சுற்றி பார்த்துட்டு இருப்பாரு, அதனால அவரை நம்ம எதுக்கும் தொந்தரவு செய்யவே வேண்டாம். ஆனாலும் அண்ணன் வந்த உடனே இந்த உண்மையை சொல்லிட வேண்டிதான், அப்பதான் அப்பா நம்ம மேலே கோவப்பட மாட்டாரு. அண்ணன் மேலேயும் அண்ணி மேலேயும் அப்பாவுக்கு பெரிய நம்பிக்கையும் அதிகமான பாசமும் இருக்கிறதால இந்த பிரச்சனையை அண்ணனே சொல்லி சமாளிச்சாருன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனை பெருசாகாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்டுக்கு வந்த உடனே ராஜியோட அம்மா கிட்ட, நான் ஏற்கனவே சொன்னேன்ல அங்க லாக்கர்ல இருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு, ஆமா நீங்க போய் எடுத்துட்டு வந்தீங்களா இல்ல நாங்க போய் எடுத்துட்டு வரணுமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அப்பத்தா, என்ன முத்துவேலு இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, கொஞ்சம் தண்ணி குடிங்க, இல்ல சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, அதை விட்டுட்டு இப்ப எதுக்கு நகையை பத்தி பேசுறீங்க? அதான் சொன்னீங்கல்ல குமார பக்கத்துக்காக பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வராங்கன்னு, அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் போய் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துருவாங்க, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு விருந்து கொடுக்கணும்னு சொன்னதால விருந்துக்கு தேவையான பொருளெல்லாம் இப்போதான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. மேற்கொண்டு நிறைய வேலை இருக்கு. அங்கே போய் கண்டிப்பாக நகையை கொண்டு வந்துருவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாம மீதி இருக்கிற வேலையெல்லாம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க அப்பத்தா. இங்கே ராஜியோட அம்மா அப்பத்தா கிட்ட, வேண்டாம் நகையை போய் ராஜிக்கிட்ட போய் எப்படி கேட்குறது? நீங்களும் பழனிக்கிட்ட சொல்லி எப்படியாவது நகையை வாங்கிடலான்னு சொல்கிறீங்க. ஆனாலும் அங்கே பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? என் பொண்ணுக்காக கொடுத்த நகை கொடுத்ததாகவே இருக்கட்டும், நான் எனக்குன்னு இருக்கிற இந்த செயின் மட்டும் போதும், நகையெல்லாம் ராஜிக்கிட்டேருந்து மறுபடியும் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அப்பத்தா, வடிவு உன் புருஷனோட கோவம் என்னன்னு உனக்கு தெரியாமல் நீ பேசிகிட்டு இருக்க. ஏற்கனவே கோமதியை போய் பார்க்கணும், கோமதி கிட்ட பேசணும்னு நான் நினச்சதுக்கே சக்திவேல் என்ன என்னெல்லாம் பண்ணுனா நான் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தேன்னு உனக்கு மறந்து போச்சா என்ன? உன்னோட எல்லா நகையும் உன் பொண்ணு ராஜிக்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சா மறுபடியும் பாண்டியன் கிட்ட போய் நகைக்காக ஆசைப்பட்டு தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தியான்னு கேட்டு ரொம்ப அவமானப்படுத்திடுவாங்க. நீ கொஞ்சம் அமைதியாயிரு, என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அப்பத்தா சொல்லிடுறாங்க. இங்க அப்பத்தா யாருக்கும் தெரியாம பழனியை கூப்பிட்டு இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி, நீ பேசாம ராஜிக்கிட்ட இங்க உங்க அண்ணன் குமாருக்கு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க இப்போ வீட்டுக்கு வர போறாங்க, அதனால ராஜிக்கிட்ட இருக்க நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துரு. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்ச நாள் போய் குமாருக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா திரும்பியும் இங்க வடிவு எல்லா நகையும் ராஜிக்கிட்டேயே கொடுத்துருவா. இதை நீ கோமதிக்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் சொல்லி எப்படியாவது நகையை வாங்கிட்டு வர வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க அப்பத்தா. இதுக்கிடையில முத்துவேலும் சக்திவேலும் அங்க பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வரதால எல்லா ஏற்பாடையும் ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க அப்பத்தா சொன்ன எல்லா விஷயத்தையும் கோமதி கிட்ட பழனி சொல்ல உடனே கோமதியும் ராஜிக்கிட்ட இந்த விஷயமா ஒரு வார்த்தை கேட்டுட்டு நீ ஏன் போய் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பழனியும், நீ முதல்ல மச்சாங்கிட்ட இந்த விஷயமா சொல்லு, ராஜியோட நகையை மறுபடியும் வடிவ நீ கேட்குறாங்கன்ட்டு. அங்கே நகையை திருப்பி கொடுத்துட்டோன்னா பிரச்சனை இல்லை, மறுபடியும் அவங்க கிட்டேருந்து நகையெல்லாம் வாங்க வேண்டாம். ராஜிக்கு என்ன ஆசைப்படுறாளோ கண்டிப்பாக கதிர் வாங்கி தர. அவன் தான் இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான்ல, 3 வருஷம் காலேஜை முடிச்சதுக்கப்புறமா பெரிய வேலைக்கு போவான். ராஜியும் கண் கலங்காமல் அவளுக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி தர தகுதி என் மாப்பிள்ளைக்கு இருக்குது. அதனால ராஜிக்கிட்ட சொல்லி நகை முழுசையும் அவங்க அம்மா கிட்டே கொடுத்துட சொல்லு அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்காரு. இங்கே ராஜிக்கும் இந்த விஷயம் தெரிய வந்ததால ராஜியும், அம்மாவோட நகையை நான் கேட்கவே இல்லை, அம்மாவே ஆசைப்பட்டு இந்த நகையை கொடுத்ததால தான் நான் ஏற்றுக்கிட்டேன். என்னைக்கா இருந்தாலும் அம்மா அப்பா என்னை பார்க்க வருவாங்க, என்னை சந்தோஷமாக ஏற்றுப்பாங்கன்ற நம்பிக்கையில தான் இந்த நகையும் நான் ஏற்றுக்கிட்டேன். மற்றபடி இந்த நகை எனக்கு தேவையே இல்லை, கதிர் எனக்காக சம்பாதிக்கிற சம்பாத்தியமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. இங்கே கோமதி பழனிக்கிட்ட அப்பத்தான் சொல்லி அனுப்பின விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல உடனே இங்கே பாண்டியனும், நான் தான் ஏற்கனவே சொன்னேனே ராஜிக்கிட்ட இந்த நகையெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே நகை பணம்னு எல்லாத்தையும் கதிர் எடுத்துகிட்டு போயிட்டான்னு அவங்க அப்பா வாய்க்கு வந்தபடி பேசியிருக்காங்க. அவங்க வீட்டிலேருந்து இனி எந்த ஒரு பொருளும் நம்ம வீட்டுக்கு வரவே கூடாதுன்னு. ஆனாலும் ராஜியோட மனசு வேதனைப்படக்கூடாது, ராஜிக்காக அவங்க அம்மா ஆசைப்பட்டு இந்த நகையை கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் அமைதியாக இருந்தேன். ஆனாலும் இந்த நகையை ராஜி வாங்குறதுல எனக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இப்போ சரியான சமயம், ராஜியோட அம்மாவே அந்த நகையை கேட்டுட்டாங்கல்ல, திருப்பி பேசாமல் கொடுத்து அனுப்பிடுங்க, அதான் உன் நகையெல்லாம் இருக்கே கோமதி, ராஜிக்கு வேணும்னா அந்த நகையை நீ கொடு அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன்.
இங்கே பாண்டியனோட வீட்டில் எல்லாருமே ராஜியோட நகையை அவங்க அம்மா கிட்ட திருப்பி கொடுக்க ஒத்துக்கிறாங்க. ஆனாலும் இங்கே பழனி கடையில் நிறைய வேலை இருந்ததால நகையை அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அமைதியாகவே வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயம் இங்கே குமாரை பார்க்கறதுக்கும் குமாருக்காக பேசி வச்சிருந்த பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாருமே இங்கே முத்துவேல் சக்திவேலோட வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமா வராங்க. இங்கே குமாரோட அம்மா அப்பத்தானு எல்லாருமே நிறைய நகை போட்டிருக்காங்க. ஆனால் ராஜியோட அம்மா மட்டும் அங்கே ஒரு செயின் போட்டுக்கிட்டு வெறுங்கழுத்தோட அவங்க எப்பயும் போல இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக இருக்கிறத முத்துவேல் பார்த்து ரொம்ப கோவப்படுறாரு. என்ன வடிவு இதெல்லாம்? நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, உன் நகையெல்லாம் லாக்கர்லேருந்து எடுத்துட்டு வா, அந்த நகையெல்லாம் போட்டுக்கணும், வரவங்க முன்னாடி நீ இப்படி நிற்கக்கூடாதுன்னு. பாத்தியா, நான் சொன்னதெல்லாம் கேட்காம நீ மறுபடியும் இப்படி ஒத்த செயினை போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறியே. நம்ம குடும்பத்தை பற்றி பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்க? வந்திருக்க எல்லாரும் பெரிய பெரிய இடமா இருக்கு, பெரிய ஆளுங்க. அதனால தான் நான் சொன்னேன், நம்மளை யாரும் மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது, நாமளும் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு அவங்களுக்கு தெரியணும்னு தான் நகை எல்லாத்தையும் நீ போட்டுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் நீ வந்து இப்படி நிற்கும் போது எனக்கு ரொம்ப கோபமாக வருது. இப்பயாவது சொல்லு, நகை எங்கே இருக்குது, நான் போய் லாக்கர்லேருந்து வேணா எடுத்துகிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு முத்துவேல். இங்கே வடிவுக்கு என்ன சொல்லி சமாளிக்கனே தெரியாமல் அமைதியாக நிற்க உடனே அப்பத்தாவும், ஏன்பா முத்துவேலு உனக்கு 1000 வேலை இருக்கும், இதில் நகை போடலைன்னு யாருப்பா எங்களை பார்க்க போகிறது? அதான் என்கிட்ட இம்புட்டு நகை இருக்கே, என் மருமகளுக்கு நான் போட்டு விட மாட்டானா? நீ கிளம்பு, என் நகையெல்லாம் நான் வடிவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல, இருக்கட்டுமா, உங்கள் நகை உங்கள்தாவே இருக்கட்டும், வடிவோட நகை எங்கே தான் போச்சு? அப்பையிலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், கோயிலுக்கு கிளம்பும் போதும் வடிவு நகையை போடலை, இப்போ குமாரை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, அப்பயும் நகை போடாமல் நின்னா எங்களை பற்றி என்னமா நினைப்பாங்க? அதான் வடிவுக்கு நிறைய நகையை நான் வாங்கி கொடுத்துருக்கேன்ல, அதெல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு முத்துவேல். அதுக்கு அப்பத்தாவும், யாருடைய நகையாக இருந்தால் என்ன முத்துவேலு, அதான் என்னோட நகையெல்லாம் என் மருமகளுக்கு தானே போகணும், என் நகையை நான் கண்டிப்பாக வடிவுக்கு தரேன்னு சொல்லி இங்கே அவங்களோட நகையை எடுத்து வடிவுக்கிட்ட கொடுக்க உடனே வடிவு, வேண்டாம் என்னோட நகை என்னாச்சுன்னு நானே உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு அழுதுகிட்டே, இப்போ என்ன உங்களுக்கு தெரியணும், என்னோட நகை எங்கே போச்சு, நான் எதுக்கு நகை போடாமல் நிற்கிறேன் இதானே தெரியணும். என் பொண்ணே இந்த விசேஷ வீட்டுக்கு வராமல் அவ பாட்டுக்கு அங்கே இருக்கா, என் பொண்ணை பற்றி நீங்கள் கண்டுக்கிறதும் இல்லை, அவளை பொண்ணாக நீங்கள் நினைக்கிறதும் இல்லை. ஆனால் ஒரு தாயாக இருந்து நான் அப்படி சும்மா விட முடியுமா? என்னோட நகை எல்லாத்தையுமே நான் ராஜிக்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்துவேலால தாங்க முடியாமல், என்ன சொல்கிற, உன்னோட நகையை என்ன கேட்காம நீ அந்த ராஜிக்கு கொடுத்தியா? அவ என் பொண்ணே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறமா நகையை எடுத்து நீ எதுக்கு அவகிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்துல இங்க வடிவை பலார் பலார்னு வைக்கிறாரு. அதுக்கு ராஜியோட அம்மா அழுதுகிட்டே, நீங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, என் நகை எப்படியும் என் பொண்ணுக்கு தானே சேரணும், அந்த நகை கரெக்டாக எங்கே இருக்கணுமோ ராஜிக்கிட்ட தான் இருக்குது, அதை நான் திருப்பி வாங்க போகிறதே இல்லை, என்னோட நகை என் பேரில் இருக்க சொத்துக்கள் எல்லாமே என் பொண்ணுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ராஜியோட அம்மா ரொம்ப அழுகுறாங்க. உடனே முத்துவேல், இந்த வீட்டில் இருக்கிற நீ என் பேச்சை கேட்டு தான் நடக்கணுமே தவிர்த்து என் பேச்சை மீறியோ இல்லை என்ன எதிர்த்தோ இப்படிலாம் நீ செஞ்சுட்டு இருந்தா இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ வேணும்னா உன் பொண்ணு கூடவே அந்த பாண்டியனோட வீட்லேயே போயிரு, அப்பதான் எங்க அருமை உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி முத்துவேல் ரொம்ப திட்டிட்டு இருக்க உடனே இதை பார்த்து அப்பத்தா, பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வந்திருக்க இந்த நிலமையில நீ தேவையில்லாம வடிவை திட்டி அவளை அள வச்சிட்டு இருந்தேன்னா பார்க்குறவங்களுக்குலாம் இந்த விஷயம் தெரிஞ்சா உன்னை தான் ரொம்ப அவமானப்படுத்தி பேசுவாங்க. நீ கொஞ்சம் அமைதியாயிரு, அங்கே வந்தவங்களெல்லாம் போய் கவனி.
இப்போ என்ன வடிவு நகை போட்டிருக்கணும் அவ்வளோதானே, என்னுடைய நகையை என் மருமகளுக்கு தர எனக்கு என்ன கசக்கவா போகுது அப்படின்னு சொல்லி வடிவுக்கு இங்கே தன்னுடைய நகை எல்லாத்தையுமே அப்பத்தா போட்டு விடுறாங்க. இதை பார்த்த முத்துவேல் ரொம்ப கோவமா, இந்த ஃபங்க்ஷன் முதல்ல முடியட்டும், அங்கே வந்த பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் நல்லபடியாக போனதுக்கப்புறமா அந்த பாண்டியனுக்கு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இங்கே வடிவுக்கும் அப்பத்தாவுக்கும் ரொம்ப பயமாக இருக்குது. இங்கே என்ன நடக்க போதோ தெரியலையே, இங்கே நல்லபடியாக ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு, இந்த சமயம் வேற இப்படி முத்துவேல் கோவப்பட்டுட்டு போயிருக்கானே, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே என்ன செய்ய போறான்னு வேற தெரியலையே, என்னென்ன பிரச்சனை வரப்போதோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இருக்காங்க. அங்கே குமாரோட வீட்டுக்கு வந்த பொண்ணு வீட்டுக்காரங்க ரொம்ப சந்தோஷமாக முத்துவேல்கிட்டையும் சக்திவேல்கிட்டையும் பேசிட்டு இருக்கு. ஆனால் முத்துவேல் மட்டும் ரொம்ப கோவமாகவே இருக்காங்க. உடனே சக்திவேல், அண்ணா என்னாச்சு, உங்கள் முகமே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பொண்ணு வீட்டுக்காரங்களை நல்லபடியாக கவனித்து அனுப்புனதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு உங்ககிட்ட தெளிவாக சொல்கிறேன், அது வரைக்கும் என்கிட்ட எதையுமே கேட்காத, வந்தவங்களை கவனி அப்படின்னு சொல்லிடுறாரு முத்துவேல். இங்கே வந்தவங்களும் என்னைக்கு கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு தேதியெல்லாம் குறிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக அவங்க கொடுத்த விருந்தில் நல்லா கலந்துக்கிட்டு சந்தோஷமாக திரும்பி போகிறாங்க. ஆனால் முத்துவேல் இங்கே ராஜியோட அம்மா கிட்ட, இன்னைக்கு நல்ல நாளாக இருக்கேன் தான் உன்னை நான் இதோட விட்டேன், ஆனால் அந்த பாண்டியனை நான் சும்மா விட போகிறதே இல்லை, என் நகை பணம்னு ஏற்கனவே அந்த கதிர் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டான், என் பொண்ணையும் ஏமாற்றி கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணி எங்கள் எதிர் வீட்டிலேயே வச்சு என்னை அவ்வளோ வெறுப்பேற்றிக்கிட்டு இன்னும் நான் என் பொண்ணை நினச்சி நான் அழுதுட்டு தான் இருக்கேன். ஆனால் அவங்க கொண்டு போன நகை பணம்லாம் போதாதுன்னு நீ மறுபடியும் உன்னோட நகையை வேற என் சொல் பேச்சை மீறி போன அந்த ராஜுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்கிறியா, அந்த நகை எனக்கு வந்தே ஆகணும், நீ போய் கேட்குறியோ இல்லையோ நான் கண்டிப்பாக பாண்டியனோட வீட்டில் போய் என்னோட நகையை நான் வாங்கிட்டு வந்தே ஆவேன் அப்படின்னு சொல்ல, இங்கே அப்பத்தா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ராஜியோட அம்மா, அதெல்லாம் வேண்டாங்க, கொடுத்தது கொடுத்ததாவே இருக்கட்டும், நகையை என்ன வேற யாருக்கோவா கொடுத்தேன், நம்ம பொண்ணுக்கு தானங்க கொடுத்துருக்கேன், என்னதான் இருந்தாலும் ராஜு பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் அவன் நம்ம பொண்ணு இல்லைன்னு ஆயிருமா, கொடுத்த நகையை திருப்பி கேட்டா அங்கே வீட்டில் உள்ளவங்க வேற மாதிரி பேசிடுவாங்க, நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க, எப்படியாவது நானே ராஜுக்கிட்ட பேசி நகையெல்லாம் நானே திருப்பி வாங்கிடுறேன் அப்படின்னு எவ்வளவோ வடிவு சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் எப்படியும் பாண்டியனை அவமானப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் ரொம்ப கோவமாக முத்துவேல் பாண்டியனோட வீட்டுக்கு நகையை கேட்கறதுக்காக போறாரு. இங்கே அப்பத்தா அந்த நகையை கேட்டதால பழனி ரொம்ப லேட்டாக நகையை போய் எடுத்துட்டு லாக்கரில் உள்ள நில்லா நகையவும் மொத்தமாக எடுத்துட்டு வந்து இங்கே கோமதி கிட்ட கொடுக்க, உடனே கோமதி, ஆமா பழனி உங்ககிட்ட தான் அப்போவே சொன்னேன்ல சீக்கிரமாக நகையெல்லாம் கொண்டு வா, அங்கே பொண்ணு வீட்டுக்காரங்கெல்லாம் வந்துருவாங்கன்னு, நான் நின்று பார்த்தேன், பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாரும் வந்தாச்சு, நீ நகையை கொண்டு போய் கொடுக்கல, அங்கே என்ன பிரச்சனை நடக்க போதோ தெரியல அப்படின்னு கோமதியும் பழனியும் ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்க, மச்சான் அடுக்கடுக்கான வேலைகளை சொல்லிகிட்டே இருக்கும்போது நான் எப்படி நீ சொன்ன வேலையெல்லாம் செய்ய முடியும், அதான் நகையெல்லாம் லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வர லேட் ஆயிடுச்சு, இப்போ எடுத்து பத்திரமா உள்ளவை, நான் சரியான சமயம் பார்த்து முத்துவேல் அண்ணனும் சக்திவேல் அண்ணனும் வீட்டில் இல்லாதப்ப அன்னிக்கிட்ட போய் நகையை யாருக்கும் தெரியாம கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு பழனி. இங்க கோமதி ராஜிக்கிட்ட நகையை கொடுக்குறாங்க. ராஜியும் ரொம்ப ஆசையா அவங்க அம்மா கொடுத்த நகையெல்லாம் கையில எடுத்து பார்த்து, இது என்னோட அம்மாவோட நகை, அம்மா பாசமாக எனக்காக கொடுத்த நகை இப்போ அவங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கும்போது நான் கொடுத்துதானே ஆகணும். அம்மா கேட்ட மாதிரியே இந்த நகையெல்லாம் கொடுத்துட வேண்டியதான். இந்த நகையாலையும் என்னாலையும் அம்மாவுக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை வந்துடவே கூடாது அப்படின்னு நினைச்ச ராஜி அந்த நகையெல்லாம் எடுத்து ரொம்ப பத்திரமா வைக்கிறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களை அங்கேருந்து அனுப்புனதுக்கு அப்புறமா ரொம்ப கோவமா முத்துவேல் பாண்டியனோட வீட்டு வாசல்ல வந்து, ஏ ராஜி வெளியில வா அப்படின்னு கத்துறாரு. இங்க ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்கு ராஜி கிளம்பிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இங்க பார்ட் டைம் வேலைக்காக கதிர் கிளம்பிட்டு இருக்காரு. வீட்டில் உள்ள எல்லாரும் முத்துவேலோட சத்தத்தை கேட்டு வெளியில வந்து நிற்க உடனே முத்துவேல் பாண்டியன் கிட்ட, என்ன பாண்டியா உன் வேலையை நீ நிறுத்தவே மாட்டியா? ஆமா உன் பையனை வச்சு எங்கள் நகை பணம் சொத்துன்னு அடைய ஆசைப்பட்ட, அதனால தானே என் பொண்ணை உன் பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ என்னடானா என் மனைவி கிட்ட இருக்கிற மொத்த நகையவும் வாங்கிட்டு வர சொல்லி இப்படி நீங்கள் லாக்கரில் வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப கோவமா கோமதி கிட்ட, இதுக்கு தான் கோமதி அப்பவே சொன்னேன் அவங்க அம்மா கொடுத்த நகையை திருப்பி கொடுத்துருங்கன்னு. பாத்தியா ராஜியோட அப்பா வாய்க்கு வந்தபடி பேசுறதுலாம் என்னால் கேட்கவே முடியல. ஏற்கனவே இந்த கதிர் பண்ண கல்யாணத்தால் நான் அவமானப்பட்டு நின்னது போதாதுன்னு இப்போ நகையை கேட்டு வந்து என்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு பாரு. என்னவோ நான் தான் சொத்து அடையிறதுக்கு ஆசைப்பட்டனா, உங்கள் அண்ணன்களுக்கு வேற வேலையே இருக்காதா அப்படின்னு சொல்லி கோமதியை பார்த்து முறைக்கிறாரு பாண்டியன். உடனே கோமதி, கொஞ்சம் பொறுமையா இருங்கங்க, ஏதோ எங்கள் அண்ணன் கோவத்தில் பேசிட்டு இருக்காரு, நாமளும் பதிலுக்கு பதில் பேசினா பிரச்சனை பெருசாயிரும். பாவம் எங்கள் அம்மாவால் இதெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்க முடியாது. ஏற்கனவே எங்கள் அண்ணன் எங்கள் அம்மாவை வாய்க்கு வந்தபடி பேசி நடு தெருவில் நிற்க வச்சு ரொம்பவே அவமானப்படுத்திட்டாரு. அதையே பார்த்துட்டு என்னால் தாங்க முடியாமல் இன்னும் வரைக்கும் நான் அதை யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அதனால் எந்த பெரிய பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இதில் ராஜியே முடிவெடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி, ஏமா ராஜி அதான் பழனி நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கான்ல, முதல்ல அந்த நகையை உங்கள் அப்பா கிட்ட எடுத்து கொடுத்து இங்கேருந்து அனுப்புமா. உங்கள் அப்பா பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுட்டு பாவம் உங்கள் மாமாவால் தாங்கவே முடியல, செய்யாத தப்புக்கு என் வீட்டுக்காரர் எதுக்குமா அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே கதிரும், இங்கே என்ன ராஜி நடக்குது? உங்கள் அம்மா ஏற்கனவே கொடுத்த நகையை திருப்பி கொடுத்துருன்னு சொன்னேன், நீ என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ உங்கள் அம்மாவே நகையை கேட்டு விட்டுருக்காங்கன்னு சொன்னேன்ல, அப்போ கொடுக்க வேண்டியதானே? உன்னை படிக்க வைக்கிறதுக்கும் உனக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறதுக்கும் தான் நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு இங்கே பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிக்கிறேன். அப்படி இருக்கும்போது இவங்களோட நகைலாம் நமக்கு எதுக்கு? இப்போ இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் கண்டிப்பாக பெரிய வேலையில் சேர்ந்து உனக்கு தேவையான நகையெல்லாம் வாங்கி கொடுக்க நான் தயாராக இருக்கேன். முதல்ல அந்த நகையெல்லாம் எடுத்து கொடுத்து அனுப்பு ராஜி அப்படின்னு சொல்கிறாரு கதிர். உடனே முத்துவேல் கதிரை பார்த்து, இன்னும் வேலைக்கே போக ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே என் பொண்ணுக்கு நீ தங்க நகையெல்லாம் வாங்கி கொடுக்க போறியா? ஏது இந்த ஓட்ட சைக்கிளில் நீ வேலைக்கு போற, இதில் நீ சம்பாத்தியம் பண்ணி பெரிய ஆளாக போறியா? உன்னெல்லாம் நம்பி இவ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கால இந்த வீட்டில், இன்னும் அவ என்னெல்லாம் அனுபவிக்க போறான்னு நாங்களும் பார்க்க தானே போகிறோம். இவளோட கல்யாணத்தை ரொம்ப ஆடம்பரமாக செஞ்சு வைக்கணும்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன். ஆனால் இவ என் குடும்பத்தை ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் எனக்கு யாரை பிடிக்காதோ அந்த குடும்பத்து பையனே கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்படி இவ நல்லா வாழ்ந்துருவாளா? இந்த ராஜி கண்டிப்பாக பாண்டியனோட வீட்டில் சந்தோஷமாக வாழ போகிறதும் இல்லை, என் பொண்ணை அந்த கதிர் சந்தோஷமா வாழ வைக்க போகிறதும் இல்லை. இது தெரிஞ்சுதான் நான் அன்னைக்கே சொன்னேன், தாலியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நீ பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துரு, உன்னை நாங்கள் மகாராணி மாதிரி பார்க்குறோன்னு. என்னவோ கதிர் தாலி கட்டிட்டான், தாலி தான் முக்கியம்னு கதிர் பின்னாடி போனால நல்லா அனுபவிக்க போறா. முதல்ல உங்க அம்மாவோட நகையை திருப்பி கொடு. நகைக்காக தான் இந்த வீட்டு வாசப்படியில வந்து நிற்கிறேனே தவிர்த்து உங்ககிட்ட பாசமா பேசவோ என் பொண்ணை பார்க்க வரணுன்ற ஒரு ஆசையிலையோ நான் இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்றாரு முத்துவேல். முத்துவேல் இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு ராஜிக்கு அழுகையா வருது. நம்ம அப்பா வந்திருக்காங்க, நம்மக்கிட்ட பாசமாக பேசுவாங்க, நம்மக்கிட்ட கொஞ்சம் ஆறுதலாக நடந்துப்பாங்கன்னு பார்த்தா இப்படி நகைக்காக தான் வந்தேன், உன்னை நான் பொண்ணாக ஏற்றுக்க போகிறதே இல்லை, நீ இங்கே நல்லாவே வாழ மாட்டேன்னு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே. ஒரு அப்பாவாக இருந்து என்னதான் நான் பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்க கூடாதா? இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி என்னை தள்ளி வச்சு என்னை வேதனைப்படுத்தி பார்ப்பாங்கன்னு தெரியலையே. அப்போ எங்கள் அப்பா நகைக்கு ஆசைப்படுறாங்களே தவிர்த்து என்னை பொண்ணாக ஏற்றுக்கிறதுக்கு அவர் விரும்பவே இல்லைல்ல. அப்போ இந்த நகை எனக்கு எதுக்கு? எங்கள் அம்மாவோட நகையும் எனக்கு வேண்டாம், யாரும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு யோசனை பண்ண ராஜி அழுதுகிட்டே, இப்போ என்னப்பா உங்களுக்கு அம்மாவோட நகை தானே வேணும், அந்த நகையை கேட்டு நான் ஒன்றும் உங்கள் வீட்டு வாசப்படியில் வந்து நிற்கலையே. அம்மாவே ஆசைப்பட்டு எனக்காக அந்த நகையை கொடுத்து அனுப்புனாங்களே தவிர்த்து நான் யார்கிட்டையும் நகை வேணும்னு கேட்கல. அது மட்டும் இல்லை, நான் நகை பணம்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டேன்னு இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, என் புருஷன் கதிர் என்னைக்கா இருந்தாலும் சம்பாதிச்சு அதெல்லாம் உங்ககிட்ட திருப்பி தரதான் போறாரு. ஆனால் அந்த நகை பணத்துக்கும் கதிர்க்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு காலப்போக்கில் உங்களுக்கே புரிய வரும். அப்போ கதிரை நீங்கள் கண்டிப்பாக மாப்பிள்ளையா ஏற்றுக்க தான் போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாள் சீக்கிரமாக வரணும்னு தான் நான் இத்தனை நாள் காத்துட்ருக்கேன். என்ன நீங்கள் பொண்ணாக ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, அத்தை மாமா கதிர்னு இவங்களை அவமானப்படுத்தி பேசாதீங்க, அதை என்னால் பார்த்துட்டு தாங்க முடியாது. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து என்னை மகாராணி மாதிரி பார்த்துக்கிறாங்க, அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை. நீங்களா தேடி பிடிச்சி எனக்குன்னு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் இவ்வளோ சந்தோஷமா நான் அங்கே வாழ்ந்திருப்பேனான்னு தெரியாதுப்பா. ஆனால் பாண்டியன் மாமா வீட்டில் என்னை நல்லாவும் பார்த்துருக்குறாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கேன். கதிர் எனக்கு கணவராக கிடைக்க நான் தான்ப்பா கொடுத்து வச்சிருக்கணும், அதை நீங்கள் சீக்கிரமாகவே புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு சக்திவேல், நீ பேசுறதெல்லாம் கேட்கவோ உன்னை நான் சந்தோஷமாக ஏற்றுக்க போறேனோ நீ நினைக்காத. அது மட்டும் இல்லை, நீ பேசுறதெல்லாம் கேட்க எனக்கு இஷ்டமும் இல்லை, முதல்ல நகையை கொண்டு வந்து கொடு, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே கதிரும் அதான் சொல்லிட்டார்ல, நம்மக்கிட்டலாம் பேச உங்கள் அப்பாவுக்கு பிடிக்கலையா, முதல்ல நகையை கொண்டு வந்து கொடு, நீ பாட்டுக்கு எமோஷ்னலாக பேசிக்கிட்டே இருக்க, அவர் உன்னை திட்டிக்கிட்டே இருக்காரு, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? ஏதோ எங்கள் அப்பா தான் பிளான் பண்ணி உன்னையும் என்னையும் கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரியும் நான் ஏதோ தேவையில்லாமல் உன்னை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டு இவர் வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். பெரிய பிரச்சனை வரதுக்கு முன்னாடி நகையை கொடுத்து உங்கள் அப்பாவை இங்கேருந்து அனுப்புறியா அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அதுக்கு முத்துவேல் உடனே, உன்ன மாதிரி ஒழுங்காக படிக்காம வேலை இல்லாத ஒருத்தனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? நான் ஆசைப்பட்ட மாதிரி என் பொண்ணை எப்படிலாம் வாழ வைக்கணும்னு நினச்சேன் தெரியுமா? உன்னால் நாங்கள் அவமானப்பட்டு நின்னது மட்டும்தான் உண்மை. ஆனால் என்னைக்கா இருந்தாலும் உன்னை நான் மருமகனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, எங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே போன இந்த ராஜியை நான் பொண்ணாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல இங்கே அழுதுகிட்டே ராஜி உள்ளே போய் அவங்க வச்ச அவங்க அம்மாவோட நகையை கொண்டு வராங்க. நகையை கொடு, நான் கிளம்புறேன் அப்படின்னு முத்துவேல் சொல்ல கோவத்தில், என் வீட்டுக்காரரை பற்றி பேச உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை, அதான் எங்களை வேண்டான்னு சொல்லிட்டீங்கல்ல, நகை வேணும் தானே வந்து நிற்கிறீங்க, இப்படி பேசுறீங்க, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் கதிரை திட்டிட்டு இருக்கீங்க, கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை, உங்களுக்கு நகை தானே வேணும், இந்தாங்க அப்படின்னு சொல்லி கோவமா இருந்த ராஜி நகை தான் முக்கியம்னு சொல்லி அங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க முத்துவேலோட முகத்திலேயே நகையை வீசிடுறாங்க. உடனே கோமதி, அதான் உன் பொண்ணு நகையை கொடுத்துட்டால, நகை வேணும் தானே இவ்வளோ பேச்சு பேசினேன், என் பொண்ணையும் என் மருமகளையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருந்த, நகை கிடச்சிருச்சுல, முதல்ல இங்கேருந்து எடுத்துட்டு கிளம்பு. எங்கள் அண்ணன்கள்லாம் எவ்வளோ மாறிட்டாங்க, முதல்ல பாசமாக தங்கச்சி பொண்ணுன்னு வளர்த்த எங்கள் எல்லாரையுமே மீறி நகை தான் முக்கியம்னு இப்படி வாசல்ல வந்து என்னமா பேசி திட்டிட்டு இருக்காங்க. பாசத்தை விட நகையும் பணமும் தான் முக்கியம்னு எங்கள் அண்ணன்க அடிக்கடி நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. ராஜி, நீ அழுததெல்லாம் போதும், முதல்ல உள்ளே போ, அதான் நகையை கொடுத்தாச்சுல்ல, இனி அவங்களுக்கும் நம்மளுக்கும் எதுவுமே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா நீ எதுக்கு நின்று அழுதுட்டு இருக்க? அது மட்டும் இல்லை, நம்மளெல்லாம் மன்னிச்சு உங்கள் அப்பாவும் எங்கள் அண்ணனும் ஏற்றுக்க போகிறதே இல்லை, இனி சந்தோஷமாக அந்த வீட்டில் போய் நம்ம வாழ போகிறோம் அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு வரவும் கூடாது, அதான் உங்கள் அப்பாவோட சுயரூபம் என்னன்னு தெரிஞ்சு போச்சுல்ல அப்படின்னு சொல்லி இங்கே அழுதுட்டு இருந்த ராஜிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க கோமதி. இங்கே முத்துவேலால பாண்டியன் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற பயத்தில் ராஜியோட அம்மா, சித்தி, அப்பத்தானி எல்லாருமே அங்கே நின்று ரொம்ப பதட்டமாக பார்த்துட்டு இருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு போன முத்துவேல் ரொம்ப கோவமா ராஜியோட அம்மா கிட்ட, பாத்தியா உன் பொண்ணு எவ்வளோ திமிரா பேசுறான்னு, நம்ம வேண்டான்னு அந்த வீட்டில் போய் வாழ்கிற அந்த ராஜியை நான் மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு நீ சொல்லிட்டு இருக்க, ஆனால் அந்த ராஜி பாண்டியன் வீட்டில் எல்லாருக்கும் நான் மதிப்பு தரணுமா, அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி நான் பேசினா ராஜிக்கு கோவம் வருது, எனக்கு வர வர ராஜி மேலே அவ்வளோ கடுப்பாகுது, இனி இந்த நகை அங்கே போச்சு அவ்வளவுதான், என் பொண்ணு தான் முக்கியம், என் பொண்ணுக்கு தான் இந்த நகைன்னு என் முன்னாடி நீ பேசிகிட்டு இருந்த அப்புறம் நீயும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக போயிடும், இது என்னோட நகை, அது மட்டும் இல்லை இந்த வீடாக இருக்கட்டும் நகை பணம் சொத்துன்னு எல்லாமே குமாருக்கு மட்டும்தான், ஏன்னா குமார் தான் என் சொல் பேச்சை கேட்டு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி கல்யாணத்துக்கு அவனை ஒத்துக்கிட்டான், அதான் அவனுக்காக நாங்கள் ஆடம்பரமாக கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கோம், குமார் ஒன்றும் உன் பொண்ணு மாதிரி கிடையாது, நம்மளை ஏமாற்றிட்டு அடுத்தவனோட ஓடி போய் எதிரிலேயே இருந்து நம்மளை இப்படி வெறுப்பேற்றுறதுக்கு. நம்ம பேச்சை மீறி போன அந்த ராஜி இனி என் பொண்ணே கிடையாது, இந்த வீட்டில் இருந்து எந்த ஒரு பொருளும் இனி ராஜிக்காக நீங்கள் கொடுக்கவும் கூடாது, ராஜிக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, சொத்து பணம் நகை எல்லாமே அந்த குமாருக்கு பேரில் தான் நான் எழுதி வைக்க போகிறேன் அப்படின்னு இங்கே முத்துவேல் சொல்ல உடனே ராஜியோட அம்மா ரொம்ப அழுகுறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, என்னதான் சொத்துன்னு எல்லாத்தையுமே நீங்கள் குமார பேரில் எழுதினாலும் ராஜி நம்ம பொண்ணுன்றதை மாற்றவே முடியாதுங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பாக ராஜியவும் கதிர் மாப்பிள்ளையும் நீங்கள் ஏற்றுக்க தான் போகிறீங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இந்த வீட்டுக்கு வரதான் போகிறாங்க, அதையும் நான் பார்க்க தாங்க போகிறேன். எத்தனை நாள் தான் நீங்கள் இப்படி உங்கள் பொண்ணை தள்ளி வச்சே பார்க்க முடியும்? நீங்கள் அப்படி நினச்சாலும் என்னால் வெறுக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு தாயாக இருந்து எப்போ ராஜிக்கிட்ட பேசுவேன், ராஜிக்கு நான் எப்போ என் கையால் சாப்பாடை ஊட்டி விடுவேன்னு ஒவ்வொரு நாளும் நான் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் இப்படி ராஜியை என் முன்னாடி பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ராஜியோட அம்மா வடிவு ரொம்ப அழுகுறாங்க. உடனே அப்பத்தாவும் வடிவுக்கிட்ட, அழாத, நீ நினைக்கிறது எல்லாமே நடக்க தான் போகுது. நமக்கு ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர தான் போகுது. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்து தான் ஆகணும். இந்த முத்துவேல் சக்திவேலோட பேச்சை கேட்டு தான் ஆகணும். வேற வழி இல்லை. இந்த வீட்டில் இருக்கணும்னா கொஞ்சம் நம்ம அவங்க பேச்சை கேட்டால் தான் இருக்க முடியும். வடிவு, இப்படியே அழுதுட்டு இருக்கிறத விட்டுட்டு மேற்கொண்டு என்ன செய்யலாம்னு யோசிப்போம் விடு அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. அப்போ தான் இங்கே வீட்டில் இருக்க ராஜி அவங்க அம்மாவை நினச்சி ரொம்ப அழுகுறாங்க. எங்கள் அம்மா ஆசாசியாக எனக்காக கொடுத்த நகையை இப்படி எங்கள் அப்பா வாங்கிட்டு போக வந்தது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பாசமாகவோ ஆசையாகவும் பேசாமல் இப்படி வாய்க்கு வந்தபடி திட்டிட்டாங்களே, இந்த வீட்டில் நான் நல்லாவே வாழ மாட்டேன், கதிரை நம்பி வந்த நான் கஷ்டப்பட தான் போகிறேன்னு என்ன பேசினா பரவாயில்ல, ஆனால் பாவம் கதிர் எந்த தப்புமே செய்யலை, எனக்காக அவன் வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காமல் எனக்காக வாழ்க்கை கொடுத்த கதிரையும் இல்லை தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க ராஜி. ராஜி இப்படி அழுதுட்டு இருக்கிறத பார்த்த கதிர், என்ன ராஜி இப்போ நேற்று அவங்க அப்பா அப்படி பேசிட்டு இருக்காங்க, ஏதோ அவங்களுக்கு நகை வேணும்னு தோணியிருக்கு, அதான் அவங்க அப்பா வந்து கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதானே, அதுக்காக நீ ஏன் இப்படி அழுதுட்டுருக்க, உனக்கு நகை மேலே ரொம்ப ஆசையாக இருக்கா, நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாகவே படித்து நானும் ஒரு நல்ல வேலைக்கு போய் உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனாலும் முடிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, ஆனால் கண்டிப்பாக நீ நினைக்கிறது எல்லாத்தையும் ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் செய்ய தான் போகிறேன், நீ கவலைப்படாத ராஜி அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்க ராஜிக்கு ஆறுதல் சொல்கிறது மட்டும் இல்லாமல் எப்பயுமே ராஜிக்கு பக்கபலமாக நிற்கிறாரு கதிர். அதுக்கு ராஜி, எங்கள் அம்மாவோட நகையை எங்கள் அப்பா கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேனேன்னு நான் கவலைப்படவே இல்லை. வீட்டுக்கு வந்த எங்கள் அப்பா ஒரு வார்த்தை என்கிட்ட பாசமாக பேசியிருந்தா கூட நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் நகை தான் முக்கியம்னு என்னை எப்படிலாம் வாய்க்கு வந்தபடி பேசி திட்டிட்டு போயிட்டாருன்னு பார்த்துட்டு தானே இருந்தேன். என்னைக்கு தான் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர போதோ தெரியல. அது மட்டும் இல்லை, பாவம் எங்கள் அம்மா எனக்கு நகையை கொடுத்துட்டு எங்கள் அப்பா கிட்ட ரொம்ப திட்டு வாங்கியிருப்பாங்க. எங்கள் அம்மா என்னவோ என்னை ஏற்றுக்கிட்டாங்க, ஆனால் அப்பாவோட மனசு தான் மாறவே மாட்டேங்குது. எப்படி கோமதியத்தை தான் குடும்பத்தை பிரிஞ்சு இன்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்களோ அதே நிலமையில தான் நானும் கடைசி வரைக்கும் இருக்கணும் போல அப்படின்னு சொல்லி தான் மனசில் இருக்க எல்லா வேதனையும் கதிர்கிட்ட சொல்லி வருத்தப்படுறாங்க ராஜி.